அனைவருக்கும் வணக்கம். ஈசன் ஜோதிட அறக்கட்டளை தலைவர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தெரியும் சந்திரநாடி என்பது எவ்வாறு வேலை செய்யும் என்பது என்று நினைக்கிறேன். ஜோதிடத்தில் ஒரு அருமையான பாகம் இந்த சந்திரநாடி என்பது. ஒருவர் ஜாதகம் பார்க்க வருகிறார் என்றால் அவர் எதற்காக வந்தார் என்ற கேள்வியை நாம் சொல்ல முடியும். அவ்வளவு எளிமையானது. அதற்கான பலனையும் நாம் சொல்ல முடியும். சந்திரன் மனோகாரகனாதலால் அந்த மனோகாரகன் மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவார். வருகின்றவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் எளிமையாக கண்டுபிடிக்க இந்த சந்திரநாடி என்பது உதவும். இன்று ஒருவர் ஜாதகம் கொடுக்கிறார். அப்போது அந்த கோச்சார சந்திரன், இன்றைய கோச்சார சந்திரன் அவரோட ராசியில் எந்த இடத்தில் இருக்கிறது? மேசராசியில் இன்று கோச்சார சந்திரன் செல்கிறது என்றால் அவருடைய ஜாதகத்தில் அந்த கோச்சார சந்திரனை மேசராசியில் போட வேண்டும். போட்டு அதில் உள்ள டிகிரியை பார்க்க வேண்டும். எந்த கிரகத்தை கடந்து வந்துள்ளது, எந்த கிரகத்தை தொடப்போகிறது, எந்த கிரகத்தை அது பார்க்கிறது, இவை மூன்றையும் வைத்துக்கொண்டு வந்தவர் என்ன கேள்வி கேட்கப் போகிறார் என்பதை கடந்து வந்த கிரகம் சொல்லும். சந்திரன் கடந்து வந்த கிரகம் வந்தவர் என்ன கேள்வியை கேட்கப் போகிறார் என்பதை பற்றி சொல்லும். அடுத்து தொடப்போகும் கிரகம் அவர் என்ன பதில் நாம் சொல்லலாம் என்பதை சொல்லும். அவருக்கு அந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்பதை பற்றி சொல்ல முடியும். அதே சமயத்தில் அங்கு குரு பார்வையோ சுபகிரக பார்வையோ இருந்தால், அந்த சந்திரன் நிற்கும் ராசியின் மேல் சுபகிரக பார்வை இருந்தால் அன்று நல்லதாக நடக்கும் என்று சொல்லலாம். அதே பாவகிரக பார்வைகள் இருந்தால் அந்த காரியம் நடக்காது என்பதை தெளிவாக சொல்ல முடியும். இவ்வளவு எளிமையான ஜோதிடம்தான் சந்திரநாடி என்பது. அதேபோல் சந்திரநாடியை வைத்துக்கொண்டு ஒருவர் ஒரு திருமண நாள் குறிக்க வருகிறார், இல்லை வேறு எது விசேஷத்திற்காக நாள் குறிக்க வருகிறார் என்றால் சந்திரநாடியை வைத்து பார்க்கும் பொழுது மிகவும் அருமையாக பதில் சொல்லும். அது எனக்கு தெரிய சந்திரநாடிப்படி ஒருவருக்கு முகூர்த்தம் குறிக்க வேண்டும். முகூர்த்தம் குறிக்கும் தினத்தில் சந்த கோச்சார சந்திரன் அவர் ஜாதகத்தில் இருக்கும் ராகுவையோ கேதுவையோ தொட்டால் கண்டிப்பாக அந்த திருமணம் திருமணத்தன்று நின்று போகும். ராகு சந்திர கோச்சார சந்திரன் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் எந்த திருமண நாள் குறித்து கொடுக்கிறீர்களோ அந்த திருமண நாளில் கோச்சார சந்திரன் ராகுவையோ கேதுவையோ தொட்டால் கண்டிப்பாக திருமணத்தன்று அந்த கிரகம் அந்த திருமணம் நின்று போகும். நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்திருப்பீர்கள், திடீரென்று மணமகன் சென்று விட்டான், மணமகள் சென்று விட்டாள் என்று இது போன்ற நாட்கள் குறிக்கும் போதுதான் அந்த பிரச்சனைகள் வருகின்றன. அனைவரும் என்ன செய்கிறோம்? பஞ்சாங்கத்தை பார்க்கிறோம், அதில் திருமண நாள் எது எது என்று பார்க்கிறோம். அதில் வந்து நாட்கள் நாளை இந்த திருமண நாட்களை குறித்து கொடுத்து இந்த தேதியெல்லாம் கல் திருமண நாள், நீங்கள் இந்த தேதியில் மண்டபம் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். அது முற்றிலும் தவறு. அந்த நேரத்தில் சந்திர நாடியை உள்ளே கொண்டு வர வேண்டும். அன்றைய தேதியில் கோச்சார சந்திரன் ராகுவையோ கேதுவையோ தொடக்கூடாது. தொட்டால் கண்டிப்பாக அந்த காரியம் நின்று போகும். எல்லா சுபகாரியங்களுக்கும் இதை கவனிக்கலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போதல்ல, அன்றைய நாளில் என்றைய தேதி குறிக்கிறோமோ அந்த அந்த நாளில் கோச்சார சந்திரன் ராகு கேதுகளை தொடக்கூடாது. இது திருமணத்தில் முக்கியமான விதியாக நீங்கள் பார்க்க வேண்டும். அதேபோல் சந்திரநாடியை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்போதுமே ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அவர்களுக்கு பலன் சொல்லிவிட முடியும். அவ்வளவு எளிமையானது இந்த சந்திரநாடி. அதன் பாகை, அது கடந்து வந்த கிரகம், அது தொடப்போகும் கிரகம், அதை பார்க்கும் கிரகம், இதை இவைகளை மட்டும் கவனித்தால் போதும். இவ்வளவு எளிமையாக யாருமே எதையுமே கற்றுக் கொடுக்க முடியாது. அவ்வளவு ஈஸியாக கற்றுக்கொள்ளலாம் இந்த சந்திரநாடியை பற்றி. ஜோதிடர்களுக்கு இது போன்ற வரப்பிரசாதம் எதுவுமே இல்லை. அதன் பிறகு ஒரு ஜாதகம் பார்க்க வருகிறவர் கேள்வி கேட்கிறார் என்றால் அதில் உள்ள ஜாதகத்தை அவர்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பதில் சொல்லலாம். அவர் கேட்கும் பொழுது தந்தையை பற்றி கேட்கலாம், தாயை பற்றி கேட்கலாம் என்றால் அதன் பிறகு நீங்கள் ஜாதகத்துக்குள் சென்றால் போதும். ஆனால் வந்தவரை வந்தவுடன் இவர் சரியான ஜோதிடர் என்று நாம் முடிவு அவர் முடிவு செய்ய இந்த சந்திரநாடியை உபயோகப்படுத்துவது என்பது மிகவும் சிறப்பாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இப்போது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஜாதகத்தை இப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த மாரிமுத்து பிரச்சனையில் கூட நான் ஜாதகம் பொய்ன்னு அவர் பேசி கூட கடைசியாக இறந்து போயிட்டார். அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் எல்லா மீட்டிங்லேயுமே சொல்கிறது உண்டு, ஜாதகம்தான் தலையெழுத்து. இது இதை ப்ரூஃப் செய்ய முடியும். என்னவென்றால் அப்பாவின் ஜாதகத்தில் சந்த சனி எங்கு இருக்கிறாரோ அங்கிருந்து அந்த அப்பாவின் ஜாதகத்தில் சனி இருக்கும் இடத்தை ஒன்று என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, பத்து, பன்னெண்டு இந்த இடங்களில் தான் அவர்கள் குழந்தைகளின் ஜாதகத்தில் சனி இருக்கும். நீங்கள் யார் ஜாதகத்தில் வேண்டுமானாலும் செக் செக்கிங் செய்து பார்த்து கொள்ளலாம். கிரகம் அப்பா ஜாதகத்தில் வக்கரமாகவோ அதிசாரகமோ இருந்தால் ஒரு கட்டம் தள்ளி இருக்கும், இல்லை என்றால் இப்படித்தான் இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஜாதகம் எழுதியது தவறாக இருக்கும். நீங்கள் அனைவரும் அதை சரி பார்த்து கொள்ள முடியும். அதேபோல் ஒருவர் வருகிறார், வந்தவுடன் அவரை அமர வைக்கிறோம். அமர வைத்தவுடன் அவரிடம் ஜாதகத்தை கையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்வதெல்லாம் ஜோதிட டிப்ஸ். அவருடைய வயதை கேளுங்கள், வயது என்னன்னு கேளுங்க. இப்போ வந்தவர் நாற்பத்தி மூணு வயது என்று சொல்கிறார். நாற்பத்தி மூணில் எத்தனை பன்னெண்டு இருக்கிறதோ அதை கழித்து விடுங்கள். நாற்பத்தி முப்பத்தாறு போச்சுன்னா மிச்சம் எட்டு இருக்கும். அப்போதைக்கு அவருக்கு எட்டு ஏழு இருக்குமா? அப்போ அப்போதைக்கு அவருக்கு ஏழாம் இடம் தான் இயங்கும். இது நீங்கள் தாராளமாக செக்கிங் செய்து பார்த்து கொள்ளலாம். இது நான் இரண்டு மூன்று மீட்டிங்கில் நான் சொல்லியிருக்கேன் இதை. அந்த ஏழாம் இடத்து சம்பந்தப்பட்ட கேள்வி மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கும். அந்த ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு? மனைவி பிரச்சனையா, நண்பர்கள் பிரச்சனையா, கூட்டாளிகள் பிரச்சனையா, இது போன்ற கேள்விகள் தான் அவரிடம் வந்தவரிடம் உட்கார்ந்திருக்கும். நீங்கள் இது யார் வேண்டுமானாலும் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அதே போல் ஒருவர் வந்தவுடன் நம்மிடம் கேட்கிறார், ஐயா இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று. அவர் வந்த வந்தவுடன் அமரும் இடத்தை பாருங்கள், அவர் செய்கைகளை கவனியுங்கள். சாமுத்திரிகா லட்சணப்படி அவர் வந்து செய்ய போகிறது என்னென்ன காரியங்கள் செய்ய போகிறார், அவர் செய்கையை வைத்து அவருக்கு பதில் சொல்ல முடியும். இப்படித்தான் இருப்பார், இந்த கேள்விக்கு தான் வந்திருப்பார், இவர் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறார், இல்லை இவர் சந்தோஷமாக இருக்கிறார் அப் என்பதை பற்றியெல்லாம் நாம் உடனுக்குடன் சொல்ல முடியும். இதுபோல சந்திரநாடியை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் அதுபோல மற்ற நா மற்ற ஜோதிடங்களை எல்லாம் பின்னால் தள்ளி வைத்துவிட்டு முதலில் சந்திரநாடியை தான் பார்ப்பீர்கள். சந்திரநாடியில் பதில் சொல்ல முடியாத சமாச்சாரமே இல்லை. வந்தவரை வந்தவுடன் அமர வைக்க பயன்படக்கூடிய நாடி அது சந்திரநாடி. மேலும் பார்த்தீர்கள் என்றால், நான் போன மீட்டிங்கில் கூட பேசியிருந்தேன். ஒன்றாம் மூணாம் பாகத்தை பற்றி ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தேன். அந்த மீட்டிங்கில் பேசிய போ பேசிய போது கூட சொன்னேன், வந்தவர் தந்தையை பற்றி கேட்கிறார், சகோதரரை பற்றி கேட்கிறார், எத்தனை பிள்ளைகள் எனக்கும் கேட்கிறார், எத்தனை சகோதரர்கள் கேட்கிறார் என்றால் எல்லாவற்றையும் நம் ஜாதகத்தில் சொல்ல முடியும். போன மீட்டிங்கில் கோபு ஐயா கூட சொல்லியிருந்தார், எல்லாத்தையும் சொல்லலாம், ஆனால் அதுக்கான காசு தர மாட்டாங்க அப்படின்னார் அவர். மீட்டிங்கில் ஓப்பனாக சொன்னார், ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு எல்லாத்துக்கும் பலன் சொல்லலாம், அவ்வளோ சொல்லலாம், ஆனால் அவங்க அதுக்கான காசு தர மாட்டாங்க அப்படிம்பார். ஏன்னா இப்போ ஈரோடு மாநாட்டில் பேசின பேச்சு அது. அது மாதிரி நம்ம ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு, அவர் அம்மா எப்படி, தாத்தா எப்படி, பின்னால் யார் யார் வருவாங்க, அவங்க குழந்தைங்க எப்படி, அத்தனையும் சொல்ல முடியும்.
நம்ம ஏன்னா திடீர்னு வந்து வந்து பேச சொன்னதுனால எனக்கு நான் இன்னும் ப்ரிப்பேராக வரல, அதனால் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ மனைவியை பற்றி பேசுகிறோம், ஏழாம் இடத்தை பார்க்குறோம். ஏழாம் இடத்துக்கு அவங்க அந்த மனைவி ஏழாம் கிரகம் வந்து ஏழில் சுக்கிரன் இருந்தால் காரகோ பாவனாஸ்தின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது காரகோ பாவனாஸ்தின்னு சொல்கிறது தப்புங்கிறது என்னோட எண்ணம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம் ஏழில் இருந்து கண்டிப்பாக வேலை செய்யாது. அந்த கிரகம் வந்து பாவத் பாவ அடிப்படையில் அது எங்கே தன் வீட்டுக்கு எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் அது வேலை செய்யும். அந்த இடத்துல கிரக பாவகோண காரகோ பாவனாஸ்திங்கிறத வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுத்துக்கூடாது, அதையும் பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி இப்போ அஷ்டமாதிபதி கூட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தே தீரும். இதை திருமணத்தப்போ நம்ம நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காம இந்த கட்டங்களையும் கவனிக்கணும். இந்த ஏழாம் அதிபதிக்கு எவ்வளோ முக் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரி அஷ்டமாதிபதிக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நான் போன மீட்டிங்கில் வந்து யார் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஒருத்தர் ஜாதகத்தை கொடுத்து இவர் வக்கீல் ஆவாரான்னு கேட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அந்த ஆராய்ச்சி இதில் வந்து ஜாதகம் போட்டு கேள்வி கேட்டாங்க, இவருக்கு வக்கீல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இந்த ஜாதகம் ஊமை ஜாதகம் எங்கே இருந்து என் வக்கீல் ஆகுன்னு நான் போட்டேன் பதில். உடனே எனக்கு அவ்வளோ பாராட்டுகள் வந்தது. என்ன காரணம்னா, ரெண்டாம் அதிபதி அஷ்டமாதிபதியும் போய் லக்னத்தில் உட்காந்துருக்காங்க. ரெண்டாம் அதிபதியும் கெட்டு போயிட்டார், அஷ்டமாதிபதி கூட சேர்ந்துட்டார். அவர் எப்படி வாய் பேச முடியும்? இதெல்லாம் நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். ஒருத்தர் கேட்டோடனே உடனே தொழிலுக்கான கிரகம் எங்கே இருக்குது, அது அங்கே போயிருக்கா இங்கே போயிருக்கான்னு பார்க்குறப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சமாச்சாரமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொழில் பற்றி கேட்க வரார் அப்படிங்கிறப்போ அந்த தொழில் என்ன தொழில் செய்வார் அப்படின்னு பார்க்குறப்போ பத்தாம் பாகத்தை பார்த்துட்டு மட்டும் சொல்லக்கூடாது. பத்தாம் அதிபதி எங்கே இருக்கார், அவர் யார் கூட சேர்ந்து இருக்கார், அவரோட பாகவத்திலேருந்து எத்தனாவது பாகத்தில் இருக்கார், அங்கே என்ன பொசிஷன் வச்சு சொன்னோம்னா நூறு பர்சன்ட் சரியாக வரும் அந்த தொழில். இது மாதிரி நான் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். அதே மாதிரி அரசாங்க வேலை அப்படின்னு போகிறப்போ அரசாங்க வேலையில் என்ன மெயின் நம்ம பார்க்குறதெல்லாம் சூரியனை பார்க்குறோம், அவர் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். ஆனால் மாந்தி சூரியன் சாரத்தில் இருந்தால் அவனுக்கு அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். இதை நீங்கள் கவனிங்க. மாந்தி மாந்தின்னு நம்ம ஒதுக்கிறோம், ஆனால் மாந்தி போய் சூரியன் சாரத்தில் உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும்.
அந்த மாதிரி கிரக சேர்க்கைகளை வந்து ரொம்ப கவனிப்பாக உன்னிப்பாக கவனிச்சுட்டு போகணுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு சில இடத்துல எந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாரகாதிபதிகள், அஷ்டமாதிபதிகள் இவங்க சேர்க்கை கவனிக்கிறப்ப தான் அது தவறு வருது. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை மாதிரி ஜோசியம் சொல்ல வேறு ஆள் யாராலையும் முடியாது, அந்த அளவுக்கு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே நம்ம சோமசுந்தர ஐயா ஒரு தடவை சொன்னார், கோயம்புத்தூர்கார். என்ன சொன்னார்னா, நீங்கள் இதெல்லாம் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஜாதகம் உண்மை அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்பாவோட நட்சத்திரம் என்னவோ அந்த சாரத்திலிருந்து, அந்த சாரத்தை ஒன்றுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த சாரங்களில் தான் முதல் குழந்தை பிறக்கும். யாருக்காக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் அப்பா ஜாதகத்தில் தான் பார்க்கணும் பாரு. அவர் சொல்கிறப்பே சொல்வார், கல்யாணம் என்பது ஆணுக்கு மட்டும்தான், பெண்ணுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா பெண் என்பவள் தானம் கொடுக்கப்படுபவள். அதனால் இந்த குழந்தை பிறப்பை வந்து இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எங்கே பொருந்தி வரும் அப்படின்னா ஆண் ஜாதகத்தில் தான் பொருந்தி வரும். அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை பிறக்கு எப்படி பார்க்கணுன்னா அப்பா ஜாதகத்துலேருந்து கேந்திரத்தில் பார்க்கணும். ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நட்சத்திர சாரத்தில் தான் ரெண்டாவது குழந்தை இருக்கும். ஆனால் நடுவில் எதுவும் வேறு ஏதாவது கருக்கலைப்பு அபாசனம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இருந்தால் சரி வராது. இதெல்லாம் நிறைய நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அது ஜா நம்ம முன்னோர்கள் சொல்லாத பலனே கிடையாது. அவ்வளோ தூரம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து ஆராய்ந்து பார்த்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களை வச்சுக்கிட்டு ராகு தோஷம் கேது தோஷம் ராகு கேது தோஷம் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி நிறையா பிரச்சனை பண்ணிட்டுருக்காங்க. செவ்வாய் பலமாக இல்லைன்னா ஒருத்தனுக்கு வீடே அமையாது. இப்போ வீடு அமையணும்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா எப்படி முடியும்? செவ்வாய் கிரகத்தை வந்து அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதுக்கு பரிகாரத்தை சொல்லி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதுக்காக செவ்வாய் தோஷம்னு ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களும் அப்படிதான். ராகு கேதுக்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ராகுவை நோக்கி கிரகங்கள் வந்தால் மட்டும்தான் தோஷம், கேதுவை நோக்கி போனால் தோஷமே கிடையாது. இது வந்து நம்ம பார்த்தோன்னே எல்லா கிரகமும் ராகு கேதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன கவனிக்கணும்னா, ராகு கேதுக்களுக்கு வெளியில் ஏழாம் அதிபதி மட்டும் இருக்கக்கூடாது தனியாக. அது இருந்தால் அது பாதிக்கும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். அந்த ஒரு கிரகம் தனியாக வந்துடக்கூடாது.
அது விட்டால் ஒரு தொழிலுக்கே பார்க்குறீங்க, தொழிலுக்கு பார்க்குறப்போ சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது வந்து தொழில் அரசாங்க வேலையே அமைஞ்சாலும் கண்டிப்பாக அந்த வேலையில் அவருக்கு பிரச்சனை இருக்கும், பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக. அதனால் அவங்களுக்கு சொல்கிறப்ப இதையும் சேர்த்து சொல்லிடணும். அதே மாதிரி குரு சனி சேர்க்கை இருக்கவங்களுக்கு தொழில் நல்லா அமையும், சொந்த தொழிலே அமையும். ஆனால் அவங்க இருக்கிற இடத்த கவனிக்கணும் கண்டிப்பாக. குரு என்ன நிலைமையில் இருக்கார் அந்த ஜாதகத்தில். குரு எல்லாத்துக்கும் நல்லது பண்ண மாட்டார். அவர் எங்கே இருக்கிற இடத்த பொறுத்து தான் நல்லது பண்ணுவார். அவரே அஷ்டமாதிபதியாகவும் வரலாம். அதனால் அதையும் கவனித்து சொந்த தொழிலுக்கு ஒருத்தர் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு சேர்க்கையர் மிக கவனமாக பார்க்கணும். ரெண்டு பேரும் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து குரு எங்கேருந்து பார்க்குறார், நல்ல நிலையிலிருந்து பார்க்குறாரா இல்லை அவர் கெட்டு போய் பார்க்குறாராங்கிறதையும் கவனிக்கணும். ஐயா திடீர்னு வந்ததுனால எனக்கு அது சொல்ல ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி இரு லக்னாதிபதியிலிருந்து அதாவது லக்னத்திலிருந்து லக்னாதிபதி இப்போ மூணில் இருக்கார், ஒன்றில் இருக்கார், ரெண்டில் இருக்கார் நம்ம வரிசையாக சொல்லிட்டு இருக்கோம். லக்னாதிபதி ஒன்றுல இருந்தாவே, அதான் லக்னாதிபதி ஒன்றில் அவர் அங்கேயே உட்கார்ந்துருந்தாருனாவே அந்த ஜாதகர்னால் அவ்வளோ சீக்கிரம் பெருசாக இயங்க முடியாது. ஏன்னா அந்த அந்த இடத்துல இருந்து அவர் தன்னை நிலைப்படுத்திக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிலைப்படுத்தி ஆகணும். அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையில் சிரமத்தை பட்டாகணும். அதே மாதிரி மூணாம் அதிபதி போய் ஒன்றில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா அவங்க ரொம்ப தைரியசாலியாக இருக்கலாம், ஆனால் அதிபுத்திசாலின்னு சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல முரட்டுத்தனமாக ஒரு வேலையை பண்ணி அது அந்த வேலையை கெட்டு கெடுத்து கூட போடுவார் அவர். ஒன்று மூணாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ரொம்ப தைரியசாலின்னா வந்து மிலிட்ரிக்கு தான் போகணும். வேறு தொழில் செஞ்சு அந்த இடத்துல கோபத்திலேயே வேலையை இது பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் அவங்க தொழிலை பற்றி கேட்குறப்போ அவங்க சொல்லலாம், தாராளமாக நீங்கள் போலீஸ் வேலைக்கு போப்பா, இந்த மாதிரி வேலையெல்லாம் ட்ரை பண்ணுங்க கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி போய் அஞ்சில் குரு அஞ்சில் உட்கார்ந்தாலும் காரகோ பாவனாஸ்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் குரு அஞ்சில் உட்கார்ந்துட்டு அவர் எங்கே பார்க்குறார் அப்படிங்கிறது வேணும். குரு போய் ஏழாம் பாகவத்தை பார்த்துருக்காரா இல்லை அஞ்சாம் பாகவத்தில் உட்காந்துட்டு எங்கே அந்த ஏழாம் அஞ்சாம் அதிபதி எங்கே உட்காந்துருக்கார் அவரை பார்த்தாருன்னா வச்சுங்க, அந்த காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. ஏன்னா குரு பார்க்க பார்வைக்கு தான் பலன். அவர் அஞ்சில் உட்காந்துக்கிட்டு அஞ்சாம் அதிபதியை பார்த்துட்டார், அவருக்கு எங்கே இருக்காரோ அங்கே பார்த்துட்டார் அப்படின்னா அந்த காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஐயா அடுத்தவங்க பேசல. ஓகே, நன்றிங்க, வாய்ப்புக்கு நன்றி.
ஐயா ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
தனித்த புதன் பார்க்கறது சிறப்புங்கிறாங்க. குரு வந்து யாராவது ஒரு கிரகத்தோட சேர்ந்து தான் இருக்குங்கிறாங்க, இருக்கணும், அப்பதான் நல்லதுங்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய
அதான், அதாவது புதன் எப்பவுமே தனியாக இருந்தால் சுபர், அவர் பார்த்தா நல்லது தான். அதே மாதிரி மறைந்த புதன் நிறைந்த அறிவை கொடுப்பார். புதன் போய் மறைஞ்சிட்டார், எட்டில் மறைஞ்சிட்டார், ஆறில் மறைஞ்சிட்டார் அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த அறிவை கொடுப்பார்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு தனியாக இருக்கிறப்போ அவர் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நல்லா செய்ய மாட்டார், பார்வைக்கு தான் பலன் இருக்கும். ஆனால் அவர் கூட ஒரு கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கும் நல்லது செய்வார். ஏன்னா அவரையும் பார்க்குறாரு இல்லையா அந்த இடத்துல, அதனால் அந்த இடத்துல நல்லது நடக்கும்.
அவரே மறைவு ஸ்தானத்துல இருந்தாருன்னா.
அதுதான் சொல்கிறேங்க, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் நல்லா இருக்கும். குரு எல்லா லக்கணத்துக்கும் நல்லது பண்ண மாட்டார், அதையும் மனசில் வச்சுக்கணுங்க. ஒரு இடத்துல வந்து ஃபஸ்ட்டு அஷ்டமாதிபதியாக வந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த அடுத்த ஸ்தானம் என்ன? இப்போ அஷ்டமாதிபதியாக வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியே வந்துடுவாரா? பதினொன்றாம் அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. லாபஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதியாக வர்றப்போ அந்த இடத்துல நல்லது செய்வாரா அப்படின்னா அந்த இடத்துல ஒரு போராட்டம் தான் இருக்கும். அதையும் நீங்கள் கவனிக்கணும். அந்த இடத்துல குரு இருக்கிறாரு, குரு உட்கார்ந்துருக்காரு, நல்லது தான் நடக்கும்னு எடுத்தோன்னே எல்லா ஜாதகத்துக்கும் சொல்லிடக்கூடாது. கண்டிப்பாக குரு கெடுதலும் செய்வார். பையா சொன்னாங்க, கொஞ்சம் முன்னாடி தான் பேசினாங்க, குரு ராகு சேர்ந்தா கூட்டு மரணம்னு பேசினாங்க. அப்போ குரு எங்கே நல்லது பண்ணுறார்? எல்லாம் குரு குரு இருந்தால் நல்லது, குரு இருந்தால் நல்லதுன்னுலாம் சொல்லக்கூடாது. குரு எங்கே இருக்கார், அவரோட ஸ்தான பலம் வேணும். அவர் எங்கே, அவருக்கு பார்வை பலம் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவர் பார்வை பலமே இருந்தால் கூட அவர் எங்கே இருந்து பார்க்குறாருங்கிறதையும் பார்க்கணும். இப்போ அஸ்தங்கமாய் பார்க்குறார் அப்படின்னா அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் பலன் கிடைக்கும். குரு பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த இடத்துல பலன் கிடைக்கவே கிடைக்காது. சரிங்க, ஓகே, நன்றிங்க.
மதிப்பிற்குரிய தனக்கோடி ஐயா அவர்கள் சந்திரநாடி சூட்சமங்கள் என்ற தலைப்பில் மிகச் சிறப்பான முறையில் ஒரு அற்புத உரையாற்றினார்கள். ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சூட்சமங்களை வந்து சொன்னாங்க. அதாவது நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க என்ன காரணத்துக்காக வந்திருப்பாங்க, சந்திரனை வைத்து அவருடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்கள், அந்த கிரகங்களின் மீது சந்திரன் பயணிக்கின்ற பொழுது அது சம்பந்தமான கேள்வி, அந்த பாவகம் சம்பந்தமான கேள்வி என்ற ஒரு அமைப்பில எல்லாம் வந்து கேள்வி கேட்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக வந்து சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய சூட்சமங்கள், மூன்றாம் அதிபதி லக்னத்தில் வந்தால் வந்து அவர் வந்து ஒரு தைரியமான ஒரு வேலைக்கு தான், வீரமான ஒரு வேலைக்கு தான் போகணும்னு சொன்னாங்க. ஒரு உண்மையான விஷயம். பொதுவாகவே எடுத்துக்கோங்க, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஒரு மனிதன் எப்படி விருப்பப்படுகிறான், ஒரு ஜாதகத்தில் மனிதன் எதன் மீது விருப்பம் கொள்கின்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? சிம்பிளாங்க, ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருந்தாலும் ஒரு ஜாதகர் விருப்பப்படணும் அப்படின்னா எதன் மேல் விருப்பப்படுவார்னா, லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகம் ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு உண்டானவரோ அந்த பாவகத்தின் மேல் அதிக விருப்பப்படுவார். அதே மாதிரி ஜாதகத்துல லக்னத்தை எந்த கிரகங்கள் பார்க்குதோ அந்த கிரகம் லக்னத்துக்கு எந்த வீட்டு அதிபதியோ அந்த பாவகத்தின் மீது ஆசைப்படுவார். ரெண்டாவதுங்க, லக்னாதிபதி போய் யார் கூட சேர்ந்திருக்கிறாரு, லக்னாதிபதி எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த கிரகத்தின் மீது, அந்த கிரகத்திற்குண்டான பாவகத்தின் மீது எல்லாம் அந்த ஜாதகருக்கு ஆசைகள் இருக்கும். அப்ப லக்னம் லக்னாதிபதி, இதுலதான் அவங்களுடைய விருப்பமே. நீங்க என்னதான் பண்ணாலும் நீங்க பன்னெண்டு பாவம் இருக்கு நீங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த ஜாதகர் எதன் மேல் விருப்பப்படுகிறார் அப்படிங்கிறத நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஐயா மூணாம் அதிபதி லக்னத்தில் வந்தா தைரியமான வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொன்னாங்க. ஐயா அவர்களின் சிறப்பான சொற்பொழிவுக்கு எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு எங்களுடைய துணைத் தலைவர் விஸ்வநாதன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். கரகோஷத்தாலுக்கு.